இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் சில வேளைகளிலே நாம் உடனடியாக மறு உத்தரவு சொல்ல வேண்டியது இருக்கும். சில வேளைகளிலே நமது மௌனமே நமக்கு உத்தரவு கொடுக்கும் ஒரு மொழியாக இருக்க முடியும். நீங்கள் கேட்கிற கேள்விக்கு ஆம் என்று பதில் சொல்லலாம், இல்லை என்று பதில் சொல்லலாம். இது நமது சுயாதீனத்திலே இருக்கிறது. மார்க்கு எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 61வது 62வது வசனம். அதிலே இப்படியாக இருக்கிறது. ஒரு தலைமை ஆசாரியன் இயேசுவிடம் இப்படியாக கேட்கிறான், நீர் கிறிஸ்துவா என்று கேட்கிறான். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நீர் தேவனின் குமாரனா என்றும் அவன் கேட்கிறான். அருமையானவர்களே, அவர் அமைதலாக இருக்கிறார். இன்னொரு கேள்வியை அவன் கேட்கிறான், நீர் தேவனுடைய குமாரனா? அருமையானவர்களே, அவர் ஆம் என்று பதில் சொல்லுகிறார். சில சமயங்களிலே நம்முடைய வாழ்க்கையின் அந்த சுழற்சியிலே நாம் ஒரு நிதானிக்கப்பட்ட ஒரு ஆவிக்குரிய குழந்தையாக வளருகிறவர்களாக இருப்போம் என்று சொல்லி சொன்னால், நடைமுறையிலே, குடும்ப சம்பாஷணையிலே, தொழில் நிறுவனங்களிலே, பணி செய்யும் அலுவலகங்களிலே, போக்கிலும் வரத்திலும் நமக்கு சம்பாஷணையிலே நம்மோடு சம்பாஷணையிலே ஈடுபடுகிற ஜனங்களோடு நமது வாழ்விலே இருந்து எப்பொழுது பேச வேண்டும், எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், பேச வேண்டுமா பேசக்கூடாதா, பதில் சொல்ல வேண்டுமா சொல்லக்கூடாதா, இவைகளையெல்லாம் நமது வாழ்க்கையிலே நாம் என்ன நிலையிலே இருக்கிறோம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் என்ன நிலையிலே இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. இந்த சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டு விவேகத்தோடு, ஞானத்தோடு, பரிசுத்த ஆவியின் பலத்தோடு நாம் வாழ்கிறவர்களாக இருந்தால் இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களிலே நம்முடைய பிரதியுத்தரமானது மௌனமாகவோ அல்லது பதிலாகவோ வார்த்தைகளாகவோ அல்லது அமைதலாகவோ அது வெளிப்படும் பொழுது கண்டுபிடித்துக் கொள்ளலாம். உண்மையான தேவனுக்கு பயந்த பிள்ளைகள் நாங்கள் என்பதை நாம் கண்டுபிடித்துக் கொள்ளலாம். அல்லது நம்மையே புரிந்து கொள்ளலாம். நமக்கு நாமே ஒரு நியாயத்தை கூட நாம் அதில் எடுத்துக்கொள்ளலாம். பிறரும் கூட லகுவாக நம்மை அறிந்து கொள்ள வாய்ப்புள்ளதாக இருக்கிறது. எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது பேசக்கூடாது என்பதை உங்கள் வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே நாம் கண்டுபிடித்து அதன்படி வாழ முடியுமா? இந்த நாளிலே தேவன் நமக்கு அப்படி உதவி செய்வாராக. ஆமேன்.